ॐ गायत्र्यै नमः। ॐ जगन्मात्र्यै नमः। ॐ परब्रह्मस्वरूपिण्यै नमः।
ஓம் தாயே நமக, தந்தையே நமக, சத்குருவே நமக. ஆனந்தமானந்தகரம் பிரசன்னம் ஞானஸ்வரூபம் நிஜபோதரூபம் யோகேந்திரமீட்சம் பவரோகவைத்யம் ஸ்ரீம் சத்குரும் நித்யம் அகம் பஜாமி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய வித்மகே சர்வபூர்த்திகராய தீமகி தன்னோ ஞானகுரு பிரஜோதயாத். எல்லாம் வல்ல குருவருளினாலே இன்றைய தினம் காயத்ரி ஸ்மிருதியின் இரண்டாவது ஸ்லோகத்தை பார்க்கலாம். இரண்டாவது ஸ்லோகமானது பிரம்மத்தை உணர்ந்த வித்வானான பிராமணன் தன் தபச் செய்கையால் உலகில் அஞ்ஞானத்தால் உண்டான இருளை விலக்கல் வேண்டும். அதாவது நாம் உண்மையை அறிய வேண்டுமானால் தவத்தில் ஈடுபட வேண்டும். தவத்தில் ஈடுபட்டு அந்த தபோ சக்தியால் தான் அஞ்ஞான இருளை விலக்க முடியும். அஞ்ஞான இருளை விலக்கிய ஒருவரால் உண்மை நிலையை உணர முடியும். பிராமணர் என்பவர் உண்மையை அறிதல் வேண்டும். உண்மை என்பது எது? உலகில் எல்லாமே மாயை. உண்மையானது இந்த பரம்பொருள் ஒன்றே. இந்த பரம்பொருளான பிரம்மத்தை எவர் ஒருவர் அறிகின்றாரோ அவரே உண்மையான பிராமணர். அந்த பிராமணத்தை உணராத எந்த வகையான கலையை கற்றிருந்தாலும் அவர் பிராமணனாக முடியாது. அப்போ தான் கற்ற நெறியில், தான் கற்ற சாதனையில், தான் செய்த தபத்தில் அந்த உண்மை மெய்ப்பொருளை உணர்ந்து அதன் மூலம் தனது அஞ்ஞான இருளை விலக்கிக் கொண்ட ஒரு பிராமணனாகப்பட்டவர் தான் மற்றவர்களுக்கும் அந்த நெறியை காட்டிக் கொடுத்து மற்றவர்களும் அந்த அஞ்ஞான இருளை விலக்குவதற்கு துணை புரிய வேண்டும். இதைத்தான் இந்த ஸ்லோகம் சொல்கிறது. உண்மையை உணர்ந்த வித்வானான பிராமணன் தன் தபச் செய்கையால் உலகில் அஞ்ஞானத்தால் உண்டான இருளை விலக்கல் வேண்டும். இதுதான் இந்த இரண்டாவது ஸ்மிருதி. அப்போ தானே உண்மை நிலையை அறியவில்லை, தவம் ஏதும் செய்யவில்லை, எந்த நெறியும் உண்மையை அறியக்கூடிய நெறியை கற்றுக்கொள்ளவில்லை. அப்பேற்பட்டவர் எப்படி இந்த உலகில் இருந்த அஞ்ஞான இருளை விலக்க முடியும்? அவர் மெய்ஞானம் பெற்றிருக்க வேண்டும். ஞானம், அஞ்ஞானம், ஞானம், மெய்ஞானம் பெற்றிருந்தால் மாத்திரமே அவரால் இது சாத்தியம். இப்போ சாதாரண மக்கள் உண்மையை அறிவதற்கு உண்மையை உணர்ந்தவரின் உபதேசம் பெற்றாக வேண்டும். எப்படி? சாதாரண மக்கள் உண்மையின் நிலையை அறிவதற்கு, மெய்ப்பொருளை அறிவதற்கு அந்த நெறியில் நின்று சித்தி பெற்ற ஒருவரின் உபதேசம் பெற்றாக வேண்டும். அப்போ இந்த காலத்தில் அந்த நிலையில் அரிது. பிராமணத்துவம் என்ற நிலையை கூறிக்கொண்டு எத்தனையோ பேர் துர்பிராமணர்களாக இருக்கின்றார்கள். துர்பிராமணர்கள் என்பதற்கு மனு ஒரு வரையறை வைத்திருக்கிறார். மனுஸ்மிருதி. காயத்ரி சாதனை யார் செய்யவில்லையோ அவர்கள் துர்பிராமணர் அப்படி என்று மனுஸ்மிருதி கூறுகிறது. அப்போ காயத்ரி சாதனையே கடும் தவம். சிலர் எண்ணிக்கொள்ளலாம், காட்டுக்கு சென்று அங்கே சில காலம் வாழ்ந்து கிடைக்கும் சருகுகளையும் பழங்களையும் உண்டு வெட்ட வெளியில் தூங்கி ஒத்த காலில் நின்று காலை மடித்து போட்டு அத்தகைய உடல் ஆசனங்களை செய்து நாக்கை உள்மடித்து அந்த பேரொளியை காண்பதுதான் பெரிய தவம் என்று நினைக்கின்றார்கள், கடினமான விஷயம் என்று நினைக்கின்றார்கள்.
ஆனால் அது ஒன்றுமே தேவையில்லை. காயத்ரி சாதனை, காயத்ரி சாதனை ஒன்றே கடுந்தவம். இந்த மகா சாதனைக்கு காயத்ரி சாதனை, காயத்ரி வழிபாடு என்று சொல்லல, காயத்ரி சாதனை என்று சொல்றாங்க. காயத்ரி சாதனைக்குள்ள நிறைய பகுதிகள் இருக்கு, நிறைய பிரிவுகள் இருக்கு. எப்படி எல்லாமே ஒன்றோடு சேர்ந்ததுதான், வேறுபாடாற்றது. இப்ப அதுல காயத்ரி ஜபமும் உண்டு. காயத்ரி ஜபம், காயத்ரி ஹோமம், காயத்ரி பூஜை முறைகள், காயத்ரி யோகா, காயத்ரி பிராணாயாமம், இப்படி எல்லாம் இருக்கக்குள்ள இந்த காயத்ரி ஜபம் மிகவும் அற்புதமானது. இந்த காயத்ரி மந்திரத்தில் வரும் தத் எனும் பதம், முதலாவது பாதம் ஓம், இரண்டாவது பாதம் பூர் புவஸ்வ, இந்த மூன்றாவது பாதத்தில் வரும் ஓம் தச்சபிதுர் வரேணியம் பர்கோ தேவசதி மைதியோ யோ ந பிரஜோதயாத் என்று சென்று கொண்டிருக்கும். அந்த மூன்றாவது பாதத்தில் வரும் தத் எனும் சொல் அச்சரம், அதனால் ஏற்படும் சூக்ஷ்ம கதிர்கள் நமது அஞ்ஞான இருளை நீக்கி மெய்ஞான அந்த பிரம்ம ஞானத்தை நம்மளுக்கு தரும். அப்போ காயத்ரி மந்திரத்தில் இருக்கின்ற அச்சரங்களின் ஒவ்வொரு அச்சரத்துக்கும் உள்ள விளக்கத்தை தான் இந்த ஸ்மிருதி சொல்லுது. அதிலே அந்த தத் எனும் பதம் நமது உடலில் சூக்ஷ்ம கதிர்கள் உருவாக்கி அதன் மூலம் வெளிப்படையும் சக்திகளால் அஞ்ஞான இருளை விளக்கும் என்பதே இந்த ஸ்மிருதியின் பொருள். பிராணத்துவம், அதாவது வர்ணாச்சிர தர்மம், இந்த வர்ணத்தின் மக்கள், ஒரு வர்ண மக்கள் இருக்காங்கன்னு அதுல வந்து பிராமணர்களை பத்தி தான் இந்த ஸ்லோகத்துல சொல்லுது. இந்த பிராமண வர்ணத்தினர் 6 வயதிலே உபநயனம் என்று அந்த சடங்கின் மூலம் காயத்ரி மந்திர உபதேசம் செய்கிறார்கள். நான் அறிந்த வரையில் எல்லாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை, சிலர் அந்த உபதேசத்தோட நிறுத்தி விடுகிறார்கள். இந்த சூழல் அப்படி அமைந்துள்ளதால். இன்னும் நான் எத்தனையோ பேர்களை எனது வாழ்வில் சந்தித்துள்ளேன். ஆசிரம வாழ்க்கை வாழ்வதால் நான் அறிந்த வரையிலே அவர்கள் எந்த காயத்ரி சாதனையும் செய்வதாக இல்லை. அந்த காயத்ரி சாதனை செய்யாதவர்களை மனு மனு ஸ்மிருதி, மனு என்று கூறப்படுகிற மனு ஸ்மிருதி சொல்ற துர்பிராமணர் என்று. அப்போ அந்த பிராமணத்துவம் அடைவதற்காக இந்த பிராமணர்கள் பாடுபட வேண்டும், இந்த தபத்தை செய்ய வேண்டும். செய்து அதன் மூலம் அஞ்ஞானத்தை விலக்கி அண்டி வரும் மக்களும் அந்த நெறியை பின்பற்றுவதற்கு வழிகாட்ட வேண்டும். ஆனால் நான் அறிந்த வரையில் இந்த பிராமணத்துவம் பேணப்படுறது இல்லை, யாரும் அந்த காயத்ரி ஜபத்தை பண்றாங்க இல்லை. மிகவும் இலகுவான ஒரு சாதனை இந்த காயத்ரி ஜபம். அப்போ சிலர் நினைக்கலாம், இந்த காயத்ரி மந்திரம் மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்வதால் என்ன ஆக போகிறது, அதில் என்ன நன்மை கிடைக்கப் போகிறது, அப்படி சிந்திக்கலாம். ஆனால் அது பெரிய ஒரு மகா சக்தியை நம்மளுக்கு ஏற்படுத்தி தரும். அந்த மந்திரத்தில் உள்ள அதிர்வலைகள், ஒவ்வொரு எழுத்துக்கும் உள்ள அதிர்வலைகள் எவ்வளவு எவ்வளவு மாற்றத்தை கொண்டு வரும் என்று நாம் அந்த சாதனையில் ஈடுபடும் போது தெரிய வரும். நாம் காயத்ரி சாதனை செய்வதற்கு வேறு முறைகள் எல்லாம் இருந்தாலும் சாதாரண மக்களும் பின்பற்றக்கூடிய மாதிரித்தான் நமது குருதேவர் காயத்ரி சித்தர் டாக்டர் RK Murugesh சுவாமிகள் இந்த காயத்ரி சாதனை வகுத்து தந்துள்ளார். அதில் முதலாவதாக நாம் 5 தொடக்கம் 10 நிமிடங்கள் ஓர் அமைதியான இடத்தில் தளர்வான நிலையில் அமர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு கதிரையிலோ அல்லது ஏதாவது ஒரு பலகையிலோ அல்லது ஏதாவது ஒரு இடத்தில் சாதாரணமா நம்ம இருக்கலாம். அல்லது நிலத்தில் கூட ஒரு துணியை விரிச்சிட்டு அதுக்கு மேலே இருக்கலாம். ஒரு 10 நிமிடம் நாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு வார காலத்துக்கு இருந்து பழகினோம் என்றால் நம்மளுக்கு அதில் ஒரு நாட்டம் வரும். வேற மந்திரமும் சொல்ல வேண்டாம், தெய்வத்தையும் நினைக்க வேண்டாம், அது மனம் ஓடிக்கொண்டுதான் இருக்கும். மனம் ஓடுறதை நம்ம நிறுத்த முடியாது. காரணம் என்னென்றால் நமது உடலில் பஞ்சபூத சக்திகளும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. மண் அதன் வேலையை செய்கிறது, நீர் அதன் வேலையை செய்கிறது, நெருப்பு அதன் வேலையை செய்கிறது, காத்து அதன் வேலையை செய்கிறது, ஆகாயமாகப்பட்டது அதன் வேலையை செய்கிறது. இந்த பஞ்சபூதங்களும் தன்னுடைய வேலையை செய்து கொண்டுதான் இருக்கிறது. இருதயம் இயங்குகிறது, மூளை இயங்குகிறது, உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் சுவாச தொகுதி இயங்குகிறது, அனைத்தும் இயங்கிக் கொண்டிருக்கும் போது நமது மனமாகப்பட்டதும் இயங்கத்தான் செய்யும், ஓடத்தான் செய்யும், எண்ணங்கள் வந்து குவியத்தான் செய்யும். நீங்கள் எதையும் கட்டுப்படுத்த வேண்டாம். அமைதியாக 10 நிமிடங்கள் இருந்து பழகுங்கள். அது மனம் அதில் பாட்டுக்கு இயங்கும். அதை கட்டுப்படுத்த இயலாது. மனதை கட்டுப்படுத்தினா சமாதி நிலை, அந்த நிலைக்கு நம்ம போக இயலாது. ஆகவே மனது அதன் ஓட்டத்திலிருந்து 10 நிமிஷம் நம்ம அமைதியாக இருந்து பழகும். ஒரு 10 நாள் இந்த சாதனையை செய்துட்டு அதன் பின்னர் காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்க தொடங்க வேண்டும். முதலாவதாக உங்களுக்கு நேரம் கிடைக்குமெண்டா 9 முறை, 27 முறை, 54 முறை, 108 முறை என்று உங்களோட வசதிக்கு தக்கன மாதிரி ஜெபிக்கலாம். 108 முறை ஜெபிக்கிறது உத்தமம். காலையும் மாலையும் ஜெபிக்கிறது மேலும் உத்தமம். இப்ப ஆரம்பத்தில் நம்மளுக்கு நேரம் வசதி போதாதென்றால் 9 முறை ஜெபிச்சு கொண்டு வந்தோம்னா அந்த கால நேரத்தையும் வந்து இந்த காயத்ரி சாதனை நம்மளுக்கு ஒழுங்கு பண்ணி தரும். காயத்ரி மந்திர ஜபம் வந்து ஒழுங்கு பண்ணி தரும். அதுக்கு இந்த தத்தனம் அதுல வாராட்சரம் உதவி செய்யும். அப்போ நம்ம வந்து காயத்ரி மந்திரம் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஜபிச்சு கொண்டு வரணும். அதன் பின்னர் அது நம்மளுக்கு கொஞ்சம் இலகுவாக தெரியும். அதன் பின்னர் நான் சொல்லும் முறைப்படி 5 பாதங்களாக காயத்ரி மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். முதல் பாதம் ஓம், இரண்டாம் பாதம் பூர் புவ ஸ்வ, மூன்றாம் பாதம் ஓம் தச்ச பிதுர் வரேண்யம், நான்காம் பாதம் பர்கோ தேவஸ்ய தீமகி, ஐந்தாம் பாதம் தியோ யோ ந பிரஜோதயாத். இப்படி காயத்ரி மந்திரத்தை 5 பாதங்களாக சொல்ல வேண்டும். அப்போ பாதம்ன்றது நம்மளுக்கு இப்ப தெரியாம இருக்கும். இப்போ நான் சொல்றதை நீங்க கவனிங்க. ஓம் பூர் புவகஸ்வக ஓம் தட்ச பிதூர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நக பிரஜோதயாத். இப்படியாக 5 பாதங்களாக இந்த காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கணும். அந்த பாதம்ன்றது இப்போ ஒரு ஓம் அண்டு இழுத்து அதுக்கிடையில ஒரு இடைவெளி, பூர் புவ ஸ்வ என்று ஒரு இடைவெளி, ஓம் தட்ச விதுர் வரேண்யம் இடைவெளி, பர்கோ தேவஸ்ய தீமகி இடைவெளி, தியோ யோன பிரஜோதயாத். இப்படியாக 5 பாதமாக நாம காயத்ரி மந்திரம் ஜபிக்கணும். இதுதான் அதன் முறை.
இப்போ நம்ம அந்த மந்திரத்தை ஜெபிச்சு கொண்டு வரக்குள்ள நம்மளுக்கு இப்போ எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணி தரும். காயத்ரி மந்திரமானது நம்மளுக்கு எல்லா நேரங்கள், அந்த சூழல்கள், அமைதியான இடங்கள், விரிப்புகள், அப்படி சாதனை செய்து போகக்குள்ள நீங்க ஒரு மணக்குச்சியை, சந்தன குச்சி, ஊதுபத்தியை கொளுத்தி வைக்கலாம். மெல்லிய மணம், கடும் ஸ்ட்ராங் இல்லாமல் நார்மல் என்ன ஒரு சாதாரண மணக்குச்சியை கொளுத்தி வச்சுட்டு அமரலாம். பிறகு அந்த 108 தரம் காலையிலையும் ஜெபிச்சு பின்னரும் ஜெபிக்கலாம். அப்படி வார நேரத்துல நமது 40 நிமிடம் தேவைப்படும். ஒரு 40 நிமிடத்துக்குள் காயத்ரி மந்திரம் 108 ஜெபிச்சோம்னா அதுதான் அதன் முறை. அதுக்கு மேலேயும் நம்ம போக தேவையில்ல. அதுக்கு கொஞ்சம் கெதியாக அந்த என்ன தாமதமாகவும் தேவையில்லை, கொஞ்சம் துரிதமாகவும் நம்ம ஜெபிக்க தேவையில்லை. அந்த நார்மல் முறையில ஜெபிச்சு கொண்டு போகலாம். ஓம் பூர்புவஸ்வக ஓம் தட்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நக பிரஜோதயாத். இப்போ இதை வந்து நம்ம சத்தமாயும் ஜெபிக்கலாம். ஆரம்பத்துல நம்மளுக்கு அது மனதுல நிலப்படுறதுக்காக கொஞ்சம் சத்தமா ஜெபிக்கலாம். காலப்போக்குல அந்த சத்தத்தை குறைச்சி நமது காதுக்கு மட்டும் கேட்கக்கூடியதாக இருக்கணும். இந்த சத்தம் வந்து வெளியில போகக்கூடாது, நமது காதுக்கு மட்டும் கேட்கக்கூடியதாக மிகவும் மெல்லிய சத்தத்துல ஜெபிக்கணும். அது சித்தியாகக்குள்ள பிறகு நம்ம மனதுக்குள்ளேயே இதை உச்சரிக்க தொடங்கணும். மனதுக்குள்ள உச்சரிக்கிறது தான் 1000 மடங்கு பலனை தரும். அப்ப இந்த மனதுக்குள்ள காயத்ரி மந்திரம் ஜெபிக்கிறது நமது உடலில் உள்ள ஆதாரங்களை செயற்படுத்தும், துரிதமாக செயற்படுத்தும், தச வாயுக்களை செயற்படுத்தும். இப்போ சாதாரணமா அந்த காயத்ரி மந்திரத்தை ஜபிச்சுட்டு இருக்கக்குள்ள சிலர் வந்து அந்த கொட்டாவி வந்து கொண்டிருக்கும், அப்போ கண்ணீர் வந்து கொண்டிருக்கும். இதெல்லாம் வந்து நான் முந்தைய காணொலியில் அந்த தசவாயுக்களை பத்தி சொல்லியிருந்தேன். கூர்மன் என்ற வாயு வந்து நம்மளோட கண்ணில் இருக்கிறபடியா அந்த தசவாயுக்களை நம்ம சொல்ற அந்த காயத்ரி மந்திரம் வந்து செயற்படுத்துது. செயற்படுத்துறதால நம்ம கண்ணில இருந்து தேவையில்லாத நீர்கள் எல்லாம் வெளியேறும். இப்படி நமது உடல்ல இருந்து அத்தனை உறுப்புகளும் இந்த தசவாயுக்கள் செயற்படுத்தி கொண்டிருக்கும். இதெல்லாம் நம்ம ஜெபம் பண்ணக்குள்ள நம்ம உணரலாம். சாதாரணமா நம்ம இருக்கும்போது நார்மலா இருப்போம். ஆனா அந்த ஜெபம் பண்ணி ஒரு கொஞ்ச நேரத்தால போகக்குள்ள கொட்டாவி விட தொடங்கும். கொட்டாவி என்ன நம்மளுக்கு இதுவரையில நம்ம விடாத கொட்டாவி விடுவோம்.
அப்படி அப்படின்னு பிறகு அபானன் என்று ஒரு வாயு செயற்படும். அது வந்து பூமிக்கும் நம்மளோட உடலுக்கும் உள்ள ஈர்ப்பு சக்தியை வந்து அது பெரிய சாதனை. அதை நிப்பாட்ட அதுக்கு பிறகு நம்ம காத்துல எல்லாம் மிதக்கலாம், அது பெரிய சாதனை. அதுகளுக்கெல்லாம் அது வந்து இந்த காயத்ரி மாதிரி. இது எங்களோட அனுபவம், எங்களோட அனுபவத்தை நாங்கள் உங்களோட பகிர்றதுக்கு இருக்கிறோம் இந்த காயத்ரி சாதனை. அப்படி இருக்கு. அதுக்கு பிறகு நம்ம காயத்ரி சாதனையில இப்ப சொன்ன அவ்வளவு செய்து வந்தாலே ஒரு நல்ல நிலைக்கு அடையலாம். இன்னும் நம்ம துரிதமாக இந்த காயத்ரி சாதனையில நம்ம முன்னேறணும்னா மஞ்சள், நம்மளோட கட்டி மஞ்சள் இருக்கு தானே, கட்டி மஞ்சளை எலுமிச்சம்புளி சாறில் ஒரு கல்லில் தேய்ச்சி அந்த மஞ்சள் பொட்டு நெத்தியிலையும் வச்சு உள்ளங்கை, இரண்டு உள்ளங்கை, இரண்டு உள்ளங்கால் பாதம், பாதத்துல அந்த நடுவுல தடவி திருந்து நம்ம காயத்ரி ஜபம் செய்தோம்னா இந்த காயத்ரி அதிர்வு சக்தியை நம்ம அதிகம் ஈட்டுக் கொள்ளலாம், மிகவும் விரைவாக முன்னுக்கு வரலாம், முன்னேறலாம். அப்படி என்று அந்த சாதனை போய்கொண்டிருக்கும். அந்த நிலையில நம்ம சாதனை பண்ணி போய்கொண்டிருக்கிற நேரத்துல அந்த காயத்ரி மந்திரத்துக்குள்ள அந்த சாப விமோசனத்தை கொடுத்து அதுல முழுமையான செயற்பாட்டுக்கு நம்ம வந்து அனுப்பி வைக்கிறோம். இப்போ முதல் சொல்லியிருந்தேன், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், நாரதர் இவங்கள் வந்து காயத்ரி மந்திரத்துக்கு சாபமிட்டு வச்சிருக்காங்க. அந்த சாதாரண துஷ்டர்களுக்கும் இந்த மந்திரம் சித்தியாகுனா அவங்க வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நாசங்களை உண்டு பண்ணலாம்ன்றதுக்காக இந்த மந்திரத்தை ஜெபிப்பவர்களுக்கு முழுமையான சித்தி கிடைக்காது. அப்போ சும்மா சாதாரண மக்களுக்கு நம்ம எடுத்து உடனே அந்த சாப விமோசனம் கொடுக்க முடியாது. அப்போ நம்ம அவங்களுக்கு அந்த உபதேசத்தை கொடுத்து அவங்கள அந்த ஜபத்துல ஈடுபட்டு அந்த ஜபத்துல அவங்க முன்னேற நிலையை நம்ம சூக்ஷ்மமாக கண்காணித்து அதன் பின் தான் இந்த சாப விமோசன தீட்சை கொடுக்கிறது. அதன் பிறகு மிகவும் அற்புதமான ஒரு சாதனை. இப்போ நம்மளோட உடல் எடுத்துக்கொள்வோம் உதாரணத்துக்கு. இந்த உடல்ல மூளை வேலை செய்து, சுவாச தொகுதி வேலைஞ்சு கொண்டு இருக்கு, அதே போல ஈரல் இருக்கு, சிறுநீரகங்கள் இருக்கு, எத்தனை உறுப்புகள் வேலைஞ்சு கொண்டு செயற்பட்டு கொண்டிருந்தாலும் இந்த ஹிருதயம் இல்லாம இதுகள் எதுவுமே செயற்படாது. அப்போ இருதயம் என்பது ஒரு உடலுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போல் இந்த காயத்ரி ஜபத்துக்கு தியான ஸ்லோகம் என்று ஒன்று உள்ளது. இந்த தியான ஸ்லோகம் சொன்னால்தான் முழுமையான பலனை அனுபவிக்க முடியும்.
முத்தா பித்ரு ஹேம நீல தவள சாயை முகை தீட்சனை யுக்தா மிந்து நிபத்னகல ரத்ன மகுடாம் தர்பார்த்த வர்ணாத்மிகாம் காயத்ரிம் வரத அபய அங்குச கசாபாசம் சுப்ரம் கபாலம் கதம் சங்கம் சக்ர மதார பிந்த யுகலம் ஹஸ்தைர் பகந்தின் பஜே. இது வந்து காயத்ரி தியான ஸ்லோகம். முத்தா பித்ரு ஹேம நீல தவள சாயை. முத்தா முத்து கலர், பித்ரு பவளம், ஹேமம் தங்கம், நீல நீலரத்னக்கல், தவள சாயை கருப்பு வெள்ளை கலந்த ஐந்து வர்ணங்களில் உள்ள அழகான முகத்தினை முகை தீட்சனை. யுக்தா மிந்து நிபத் நகல ரத்ன மகுடாம், சந்திரனை தனது ரத்தின மகுடத்தில் தரித்த முகை தீட்சனை யுக்தா மிந்து நிபத் நகல ரத்ன மகுடாம் தர்பார்த்த வர்ணாத்திமா காயத்ரி, காயத்ரி மந்திரத்தின் வடிவமே ஆன வரத அபய அங்குசம் கசா பாசம் கபாலம் கதம் சங்கம் சக்கரம் மதாரவிந்த யுகலம் ஹஸ்தை பகந்தின் பஜே. முத்தா வித்ரு ஹேம நீல தவளச்சாயை முகை தீட்சனை யுக்தாமிந்து நிபத்ன கலரத்ன மகுடாம் தர்பார்த்த வர்ணாத்மிகாம் காயத்ரீம் வரத அபய அங்குசகசாபாசம் சுப்ரம் கபாலம் கதம் சங்கம் சக்ரமதாரவிந்த யுகலம் ஹஸ்தைர் பகந்தின் பஜே. அப்போ அதிகமானவர்கள் அந்த கதையை உச்சரிப்பதில்லை எங்குமே. அந்த சூக்ஷ்மம் அதுதான். சித்தர்கள் அந்த மறைச்சி வச்ச ரகசியங்கள் அதுதான். அந்த கதை உச்சரிக்கிறதால, உச்சரிக்காம விடுறதால அந்த காயத்ரி ஸ்லோகம் தியான ஸ்லோகம் வந்து முழுமை பெறதில்லை. முழுமை பெறாதபடியா இந்த காயத்ரி ஸ்லோகத்தின் அந்த முழுமையான பலன் கிடைப்பதில்லை. அதன் பிறகு ஒரு துதி. ஓம் ஆதிசக்தி ஏ ஜெகன்மாதா பக்தானுக்கிரகாரணி நமஸ்துத்யம் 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 பிரசீதமே அப்படி சொல்லணும். தியான ஸ்லோகம், இந்த துதி. அதன் பிறகு நம்ம காயத்ரி மந்திர ஜபத்தை செய்வோம். அப்போ இது வந்து மிகவும் அற்புதமான ஒரு சக்தியை பெறவல்லது. தியான ஸ்லோகத்தோடு சேர்த்து இந்த காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கிறது.
அப்படி இந்த காயத்ரி மந்திரத்தின் ஜபத்தின் படிமுறைகள் எவ்வளவு இருக்குது. நம்ம ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு 3-4 மாதம் இந்த காயத்ரி மந்திர ஜபம் ஜபிக்க தொடங்கினாலே அந்த மந்திரம் வந்து நம்மளை வழி நடத்த தொடங்கும். இகத்திலும் பரத்திலும் நம்ம எதை எதையெல்லாம் அறிய வேண்டும், எதை எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதையெல்லாம் அந்தந்த காலத்திலேயே அது வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி தரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இது எமது அனுபவமும் கூட. முடிந்தவர்கள் இந்த காயத்ரி ஜபத்தை செய்யுங்கள். காயத்ரி ஜபம் எவரொருவர் செய்யவில்லையோ, சாதாரண மக்கள் செய்ய மாட்டாங்க. இந்த ஆன்மீக வழியில் போகணும் என்று நினைக்கிறவர்கள் தான் அதை செய்வாங்க. அப்படி நினைக்கிறவர்களும் அந்த வழியில் உள்ளவர்களும் இந்த காயத்ரி மந்திரத்தை ஜபிக்க மாட்டார்கள். அப்ப அவர்கள் பிராமணராக முடியாது, பிரம்மத்தை உணர முடியாது, உண்மை நிலை அடைய முடியாது. அவர்களை தான் மனுஸ்மிருதி துர்பிராமணர் அப்படின்னு சொல்றார். நான் எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன், எத்தனையோ பூஜகர்களை பார்த்திருக்கேன். அவர்கள் எல்லாரையும் நான் சொல்லவில்லை, நான் அறிந்தவரை அவர்கள் எந்த காயத்ரி ஜபமும் செய்யறதில்லை. காயத்ரி ஜபம் செய்யறதால தான் அவர்களை பிராமணர் என்று நாம் கூறுகிறோம். ஆனால் அவர்கள் அதை செய்வதில்லை. அதனால் அவர்கள் துர்பிராமணர்களாக இருக்கிறார்கள். சித்தர்கள் முறையிலே நம்ம ஞான நிலை அடையலாம், அந்த பேரானந்தத்தை தொட்டு அனுபவிக்கலாம் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இப்போ நான் அறிந்த வரையிலே இலங்கையை பொறுத்தவரை காயத்ரி சித்தர் டாக்டர் RK Murugesa சுவாமிகள் இந்த பிரம்மத்தை உணர்ந்து இந்த உண்மை நிலையை காட்டிய ஒரு பெரிய மகான். அவரின் பின் அந்த தேசத்தில் இதுவரை யாரும் அந்த உண்மை நிலையை காட்டுவதற்கு முன்வரவில்லை. ஆங்காங்கே போலி குருமார்கள் இருந்து மக்களை பிழையான வழியில் நடத்தி செல்கிறார். சாதாரண மக்களும் அந்த உண்மை நிலையை அறிவதற்கு, உபதேசம் பெறுவதற்கு இடங்கள் தெரியாமல் தவித்துக் கொண்டு இருக்கிறார். நமது ஆசிரம வேலையில் பூர்த்தியானதும் தினமும் இந்த காயத்ரி சாதனையில் இங்கே கற்பிக்கப்படும்.
நல்லப்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
காயத்ரி உபாசனா முறையில் போதிக்கும். நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய நமக.